முருகனே துணை. அனைவருக்கும் இனிய வணக்கம். Aanmeegam Shorts உங்களை அன்புடன் வரவேற்கிறது. கழுத்தை நெரிக்கும் பணக்கஷ்டமா? அல்லலை நீக்கும் அன்னதானம். பரிகாரம் பலனளிக்கல்லையா? இதைத்தான் காரணம். ஜோதிடத்தில் பரிகாரம் என்பது தவிர்க்க முடியாத முக்கியத்துவத்தை பெற்று வருகிறது. இதற்கு என்ன காரணம்? பரிகாரம் செய்பவர்கள் கடைபிடிக்க வேண்டிய முக்கியமான வழிமுறைகள் என்னென்ன? ஒருவருக்கு கிரகநிலை சரியாக அமையாமலும் மோசமான திசை புத்தி நடக்கும்பொழுது மோசமான பலன்களே கிடைத்துவிடும். நம்முடைய கர்ம வினைகளுக்கு ஏற்பவே நல்லது கெட்டது நடக்கும் என்பார்கள். கர்ம வினைகள். இந்த கர்ம வினைகளில் மூன்று வகைகள் உண்டு. முதலாவதாக கிருத கர்மா, அதாவது முற்பிறவியில் தெரிந்தே செய்த பாவங்கள். இது மிக கடுமையான கொடுமையான பாவம். செய்தவர்களின் கர்ம வினையாகும், இப்போதும் தொடரும். இதைத்தான் அனுபவித்துத்தான் தீர வேண்டும். இவர்கள் தன் சன்னதிகள் நன்றாக இருக்க வேண்டுமானால் நிறைய ஏழைகளுக்கு அன்னதானத்தை தொடர்ந்து செய்ய வேண்டும். அடுத்ததாக திருத அத்ருத கர்மா. இதே தெரிந்தே செய்த தவறு, பிறகு அதற்காக மனம் வருந்தி மன்னிப்பு கேட்டது. இதற்கு இந்த ஜென்மத்தில் ஜாதக ரீதியாக பரிகாரம் செய்தால் சரியாகி நல்ல நல் பலன் கிடைக்கும். கஷ்டங்களும் தொடர்ந்து வராது. ஜாதகத்தில் லக்னம், சந்திரன், சூரியன் ஆகியோருக்கு குரு அல்லது ஒன்பதாம் அதிபதியின் பார்வை இருக்கும். இதை வைத்து ஜாதகத்தில் தெரிந்து கொள்ளலாம். மூன்று வகைகள். மூன்றாவதாக அத்ருத கர்மா, அதாவது தெரியாமல் செய்த தவறு மன்னிக்கக்கூடிய நிறைய குற்றங்களை தெரியாமலேயே செய்வது. இதற்கு எந்தவிதமான பரிகாரங்களும் தேவையில்லை. மன வருந்தி கடவுளிடம் செய்யும் வேண்டுதலேயே போதுமானது. இது ஜாதகத்தில் லக்கணம், சந்திரன், சூரியன் ஆகியோருக்கு குரு அல்லது பாக்கியஸ்தானமான ஒன்பதாம் அதிபதியின் சேர்க்கை இருப்பதை காட்டி கொடுக்கும். எனவே பரிகாரம் செய்தும் பலிக்கவில்லையே என்று கவலைப்படாமல் ஒருவர் ஜாதகத்தில் எந்த வகையில் தொடர்கிறது என்பதை தெரிந்து கொண்டு அதற்கேற்ப பரிகாரம் செய்து நல்லது என்கிறார்கள். கஷ்ட நஷ்டங்கள். ஆனால் பொதுவாக பரிகாரம் என்பது குறிப்பிட்ட ஒரு செயலுக்காக நேரம், பொருள் செலவு செய்து பூஜை முறையில் ஈடுபடுவதாகும். இந்த பூஜை மூலம் பிரச்சனைகள், கஷ்ட நஷ்டங்கள், தடைகள், இடையூறுகள் நீக்குகின்றன. பரிகாரத்தின் பலன்கள் எப்போதுமே குறிப்பிட்ட கால அளவிற்கே இருக்கும். ஆனால் வழிபாட்டின் பலனோ ஒருவரின் ஆயுள் முழுவதும் அவருடன் எப்போதுமே இருக்கும். எப்போதுமே பரிகாரம் செய்யும் போது சில முக்கிய விஷயங்களை கவனிக்க வேண்டும். அப்பா, அம்மா, குல குடும்ப இஷ்ட உபசாசன காலடி காவல் தெய்வ ஆசியை மானசீகமாகவோ நேரடியாகவோ பெற்ற பிறகே பரிகாரம் செய்ய வேண்டுமாம். ஆனால் சந்திராஷ்டம நாளில் பரிகாரம் செய்யக்கூடாது என்பார்கள். நிறைவேறும். அதை போல நல்ல விஷயத்துக்கான பரிகாரம் என்றால் வளபிறையிலும் மற்ற பரிகாரத்தை தேய்பிறையிலும் செய்ய வேண்டும். லக்னாதிபதி வலிமையுள்ள ஜாதகர்களுக்கு எப்போதுமே பரிகாரமுடனே நிறைவேறிவிடும். மிக பெரிய பரிகார பூஜை செய்யும் போது குறைந்தது ஒரு வாரத்திற்கு முன்பே பிரம்மச்சரியத்தை கடைபிடித்து புலால் உண்பதை தவிர்த்து காரிய சித்தி வழிபாடு செய்பவரின் பரிகாரமானது குறிப்பிட்ட கால அவகாசத்துக்குள்ளேயே நிச்சயமாக நிறைவேறும் என்று சொல்லிக்கொண்டு இந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். அடுத்த நல்ல பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.